அன்புறவுகளே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, புதுக்கோட்டையினுடைய பாரம்பரியமான ஒரு உணவு, புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய பாரம்பரியமான ஒரு உணவு, அதாவது தாளிக்கறி குழம்பு, பந்தி குழம்பு, பொடியானம், இப்படி பல பேரில் அழைக்கக்கூடிய ஒரு மட்டன், அதாவது ஆட்டுக்கறி குழம்பு செய்ய போகிறோம். அந்த குழம்புக்கு வந்து கறி கிரி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த குழம்பு எப்படி செய்கிறோம், அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிற அளவுகோல் முதற்கொண்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று ஒன்றா பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இப்போ நம்ம அதை எப்படி செய்கிறோம்னு வாங்க போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைப்படும் பொருளை நான் இதில் காட்டலை, ஓகேயா? நான் உங்களுக்கு போடையில் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிஸ்ட்டு கொடுக்குறேன், என்னென்ன தேவைன்னு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ போய் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். பொரியரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த பொரிஞ்ச பொரியரிசியை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்குவோம். அதில் மிளகும் வச்சுருக்கோம். மிளகும் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோம். மிளகையும் மிளகை கருக விட்டுறக்கூடாது. கருக விடாமல் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இதில் என்ன பெரிய ப்ளஸ்னால் எல்லாமே நம்ம வறுத்து அரைக்கிறோம் அப்படிங்கிறனால அதனுடைய சுவை வந்து நல்லா நல்லாயிருக்கும். மிளகு வந்து லைட்டாக ஒரு வெடி சவுண்டு வர்ற வரையும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ இதில் வறுத்து வச்ச மிளகையும் சேர்த்துக்குவோம். இந்த தாளிக்கரியானை செய்கிறதுக்கு அளவுகள் ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சிருச்சு. நம்ம நல்லெண்ணெயிலையும் செய்ய போகிறோம். அதாவது ஒரு கிலோ கறிக்கு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மில்லி நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் எடுத்துட்டோம். இந்த ஆணத்துக்கு நல்லா கொஞ்சம் சத சதன்னு இருக்கணும் எண்ணெய், அப்போ தான் அதனுடைய ஸ்ட்ரெச்சு நல்லா வரும். அதில் ஒரு நூறு மில்லிக்கு நெய் சேர்க்குறோம். நெய்யும் இந்த எண்ணெயும் தான் அதுக்கு ஃபஸ்ட்டு முக்கியத்துவம். எண்ணெயும் நல் தே நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு, கொதி வந்துருச்சு. அந்த நேரத்தில் ஒரு மூணு பட்டை துண்டை போடுறோம். பட்டை துண்டை போட்டு ஒரு ஒரு ஸ்பூனு வெந்தயம் போடுறோம். பட்டை அப்படி அப்படி பொங்கி வரையில் ஒரு ஒரு ஸ்பூனு வெந்தயம். இதெல்லாம் அளவு ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அளவு கரெக்டாக இருந்தால் தான் அந்த குழம்பினுடைய டேஸ்ட் சுவை வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும்.
வெந்தயம் போட்ட கையோட அதே மாதிரி ஜீரகம் ஒரு ஸ்பூனு, அதாவது ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூனு கணக்கு ஜீரகம் போட்டாச்சு. ஜீரகம் போட்டு நல்லா பொரிய ஒரு கிண்டு கிண்டுறோம். இது என்னன்னா டக்குன்னு கருகிறோம், அதுக்காக ரொம்ப கவனமாக இருக்கணும். கிண்டுற கையோட நம்ம ஒரு ப ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு இடிச்சு வச்சிருக்கோம். பூண்டு இடிச்சு வச்சிருக்கோம், அதை அதோட போடுறோம். எதுக்கு பூண்டு ஆரம்பத்திலே போடுறோம்னா அந்த நெய் நல்லெண்ணெய் இதுல ஒரு வாசனை கிடைக்கும். அந்த வாசனை வந்து சூப்பரா இருக்கும். இந்த மணக்குது பாருங்க, இந்த மனம் தான் அதனுடைய ஆரம்ப காலத்து கடைசி வரை அந்த மனம் அப்படியே தக்க வச்சிருக்கோம். இப்போ நல்லா கிண்டி விட்டு கருக்க விட்டுறக்கூடாது. கருக்க விடாம நான் வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சிருக்கேன். கருக்க விட்டுறாம கொஞ்ச நேரம் கிண்டணும். அப்படியே கருக்காம நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு கால் கிலோ ஒரு முந்நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம். அந்த முந்நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயத்தில் அதாவது ஒரு கால் கிலோ முந்நூற்றம்பது கிராம் கால் கிலோவுக்கு அப்படி போட்டுறோம். சின்ன வெங்காயத்தை போட்டு அந்த நெய் எண்ணெயிலே வதக்குறோம். அடுப்பு ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, அடுப்பை ஏற்றக்கூடாது, ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. இது எதுக்குன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க, எப்படி தாலிக்கரியானை வைக்கிறது, புதுக்கோட்டை ஸ்பெஷல் தாலிக்கரியானை எப்படி வைக்கிறது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னாங்க. அவங்களுக்காக இந்த ரெசிபி நான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது ஆப்ஷனல் தான், எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால இந்த பச்சை மிளகா அந்த நெய்யில் வேகையில் ஒரு மாதிரி நல்ல ஸ்மெல் கிடைக்கும், அதுக்காக நான் போடுறது. இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். மூணு பச்சை மிளகா போட்டுக்குவோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, ஆனால் கருகலை. இப்படி வதக்கிட்டோம். வதக்கின கையோட கழுவி வச்சிருக்கோம் கறி, ஃப்ரெஷ் கறி தான் கழுவி வச்சுருக்கோம். இந்த கறியை போடுறோம். ஒரு கிலோ கறி போடுறோம். ஒரு கிலோவுக்கு எவ்வளோ அளவுன்னு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், என்னென்ன அவ்வளோ அளவு எவ்வளோன்னு நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. கறியை அந்த எண்ணெயிலையும் நெய்யிலையும் வெங்காயத்துலையும் போட்டு பிரட்டணும். ஒரு ரெண்டு நிமிஷம் பிரட்டணும். பிரட்டி இன்னும் இப்போ நான் அடுப்பை ஏற்றலை, அடுப்பு சுலோக்குள்ளே இருக்குது. கறியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஒரு கிண்டு கிண்டி விட்டு இப்போ போட போகிறோம். மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் போட்டோம். காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூன் போட்டோம். காஷ்மீரி சில்லி ஒரு அரை ஸ்பூனு. நம்ம நார்மல் மிளகு மிளகாய் பவுட்ரு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போடுறோம். நார்மல் மிளகாய் பவுடர். இதுக்கு வந்து கொஞ்சம் காரம் சாரமாக இருக்கணும், அப்போ தான் இது வந்து சாப்பிட்றதுக்கு அப்படி இருக்கும். இதையெல்லாம் போட்டு நம்ம கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். அந்த சின்ன வெங்காயத்தையும் இதில் ஆட் பண்ணிடணும். அப்படியே ஆட் பண்ணி இப்போ நல்லா கிண்டுறோம். இந்த எண்ணெய் தண்ணி கறியிலேருந்து க தண்ணி பிரியணும்.
அப்படி நம்ம கிண்டி அடுப்பை வந்து லைட்டாக ஸ்லோ ஃபயர்லேருந்து மீடியத்துக்கு கீழே ஸ்லோக்கு மேலே அப்படி குக் பண்ணுறோம். இப்போ எல்லாம் மிக்ஸ் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கறி வெந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கறி வேகிறதுக்கு தேவையான கல்லுப்பு போடுறோம். கண்டிப்பாக இதுக்கு கல்லுப்பு தான் போடணும், சால்ட்டு போடக்கூடாது. அப்போ தான் அதனுடைய சுவை இருக்கும். முடிஞ்ச அளவு விறகடுப்பில் செய்யுங்க. இன்னொன்று, இந்த கறி எப்படி இருக்கணும்னா, இந்த தாலிக்கறியானதை பொறுத்தவரை கண்டிப்பாக இதில் வந்து மூளைக்கால் இருக்கணும், எலும்பும் கறிமா இருக்கணும், அது இல்லாமல் ஈரல் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் அந்த ஒரு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், அந்த எண்ணெயிலே இதில் வேகட்டும். மூடி வச்சுருவோம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றணும். இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னா, இந்த தாலிக்கறியானா காரையூர், முக்கணாமலைப்பட்டி, அன்னவாசல், மேலத்தானியம், இலுப்பூர், இன்னும் பல ஊர்களில், அதாவது கடற்கரை சைடு, இந்த ஊர்கள்னா இதுதான் பிரதான குழம்பு. அதாவது கந்திரி அன்னைக்கு ஒரு கந்திரின்னு கொண்டாடுவாங்க. இந்த சாப்பாட்டுக்காக கந்திரி வந்துச்சா கந்திரிக்காக சாப்பாடு வந்துச்சான்னு தெரியாது, அல்லாவாலம். பட் அப்போ வந்து இந்த பிரதான உணவு இந்த தாலிக்கறி குழம்பு இருக்கும். இந்த தாலிக்கறி குழம்பு வந்து அப்போ என்ன பண்ணுவோம்னா, காசி பானையிலே செய்வாங்க. அடியில க இப்படி பெருசா இருக்கும், மேலே இப்படி கூம்பு மாதிரி இருக்கும். அந்த பானையில செஞ்சாதான் இதனுடைய டேஸ்ட் இன்னும் கூடும். விறகடுப்புல செய்யணும், அது முக்கியமான விஷயம். இன்னொன்னு என்ன, கறியில வந்து மூளைக்கால், ஈரல், எலும்பு கறி இதுல செஞ்சாதான் இதனுடைய பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். வெறும் கறியில செஞ்சா கண்டிப்பா கிடைக்காது. இந்த மூணு ஐட்டம் இருக்கணும் இந்த கறியில, அப்பதான் இதனுடைய பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். இப்ப எண்ணெய் பூரா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்ப கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம குக்கர்ல வைக்கல, ஸ்லோ குக்கில் வச்சு ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே வேக விட போறோம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதாவது ஒரு ஒரு கிலோ கறினா ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அது இன்னைக்கு இதுக்கப்புறமா நம்ம மசாலாக்கெல்லாம் சேர்க்கணும். அதாவது கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி அந்த எண்ணெய் பிரிஞ்சதெல்லாம் கறியில் தெரியணும். தெரியுது பாருங்க, அப்படி ரவுண்டில் அப்படியே, அதாவது ஸ்லோ குக்கோட கொஞ்சம் மேலே வச்சு அப்படியே மூடிடுவோம். ஒரு மணி நேரத்துக்கு டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம் உங்களை. அங்கே கறி வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம அந்த மிளகு பொரியரிசி, மிளகு பொரியரிசி நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம நெய்ஸாக மைய மைய அரைச்சிக்குவோம். ஆனால் மிக்சி ஓட மாட்டேங்குது.
இப்போ நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அப்படி நெய்ஸாக பொடி பொடியாக இருக்கணும். இந்த நெய்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். கூட்டுமா வந்து ஒரு கிலோவுக்கு கரெக்டாக நாலு ஸ்பூன் கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு கிலோனா நாலு ஸ்பூன் கணக்கு. நம்ம பொரி அரிசி பொரி அரிசியும் மிளகும் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுதான் கூட்டு மாவு. இந்த ஆணத்துக்கு அந்த வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கக்கூடியது. அதாவது ஒரு கிலோவுக்கு நாலு ஸ்பூன் கணக்கு. வேறு இதில் பச்சரிசி மாவு சேர்ப்பாங்க, அது ஆப்ஷனல் தான், சேர்க்கலாம் சேர்க்காம இருக்கலாம். இதில் நாலு ஸ்பூன் சேர்த்துங்க. ரொம்ப சேர்த்தீங்கன்னா மழு மழுன்னு போயிடும். அதனால நாலு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இதை நம்ம அதை ஒரு தண்ணி விட்டு நம்ம அந்த இது இல்லாமல், அதாவது கட்டி இல்லாமல் இதை நல்லா கரைச்சிக்குவோம். அந்த மிளகும் பொரியரிசி மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம கறிக்கிற கொதியில் சாரி கொதிக்கிற கறியில் ஊற்றிடுவோம். ஊற்றியாச்சு. கலர் எப்படி இருக்கு பத்தியில்ல, அப்படி இருக்கணும் கலரு. இவங்களும் நல்லா கொதிக்கட்டும். வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம மல்லிப்பொடி, தனி மல்லிப்பொடி, அது ஒரு மூணு ஸ்பூனு, எல்லாமே அளவு தான், ஒரு மூணு ஸ்பூனு எடுத்து இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்குவோம். லைட்டாக மல்லிப்பொடியை வறுத்து எடுத்துக்கிறோம். இதில் என்னென்னா மல்லிப்பொடி இல்லைனாலும் பரவாயில்ல, மல்லியை வறுத்து எடுத்துக்கிட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னன்னா எல்லாமே வறுத்து போடணும், அதுதான் இதில் உள்ள பெரிய ப்ளஸ்ஸு. அந்த வாசனைகள் எல்லாம் வறுத்தா ஒரு மனம் கிடைக்கும். வறுக்கையில் ஒரு வாசனை வருவாங்க, அந்த வாசனை வரணும். இப்போ என்ன பண்ணணும்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஒரு கிலோவுக்கு நாட்டு பூண்டு ஒரு இருபது பல்லு நச்சு வச்சுருக்கோம், அதை இதில் போடுறோம். அதை இதில் போட்டு ரெண்டே ஒன்றா கிண்டுறோம், ஒன்றா மிக்ஸ் பண்ணுறோம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நாட்டு பூண்டு நாட்டு பூண்டு தான் போடணும். இந்த இந்த ஸ்டேஜில் நாட்டு பூண்டு தான் சேர்க்கணும். நம்ம மலை மூட்டு சேர்த்தோம்னா அந்த சுவை இருக்காது. நல்லா அந்த ஹீட்டு ஆகையில் ஒரு வாசனை வரும். பூண்டும் அந்த மல்லியும் மல்லிப்பொடியும் சேர்ந்தோடனே ஒரு சூப்பரான வாசனை வரும். அந்த வாசனை அந்த வருது பாருங்க, அந்த வாசனை வந்துருச்சு எனக்கு. உங்களுக்கு வரதா என்னன்னு தெரியல போங்க. இப்போ அப்படி வச்சிருக்கேன் இதை. ஓகேயா? அங்கே கொ குழம்பு என்ன நிலைமை இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம்னா நம்ம அந்த மல்லியும் இதுவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே அது மேலே மலை சாரல் மாதிரி தூவி விடுறோம்.
இதுதான் இதனுடைய மெயின் இன்க்ரீடியன்ஸ். அந்த ஃபைனல் ஸ்டேஜில் ஒரு வா வாசனை வரும்பாங்கல்ல, அது இதுதான். இதுதான் தாலிக்கறியானுடைய இறுதிக்கட்ட ஒரு அமைப்பு. கறி வந்துருச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு. இப்போ இந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா, ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் அவங்க தகுதி இருந்த மாதிரி ஒரு நெய் மேலாக விடணும். நெய் விட்டால் அவங்க லெவலில் வேற ஆயிடுவாங்க. நெய் விட்டோம்னா வேறு மாதிரி ஆயிடுவாங்க. இப்போ நெய் விட்ட கையோடு என்ன பண்ணணும்னா, இவங்களை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம். வாழை இலையை போட்டு மூடி வச்சிட்டோம். வாழை இலையை போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சாறு மணி நேரத்துக்கு அப்படியே இவங்களை விட்டுருவோம். அன்புறவுகளே, இப்போ நம்ம செஞ்சாச்சு, ரெடி ஆயிட்டாங்க, தம்மில் போட்டாச்சு. அதாவது நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இதை சாப்பிடணும். நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும், எது கூட சாப்பிடணும், எது கூட சாப்பிட்டா இதனோட டேஸ்ட் அதிகரிக்கும் அப்படின்னு நம்ம சாப்பிடல நம்ம ஒன்றுன்னு சொல்கிறோம். ஓகேயா? என்ன நிலைமையில் இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நம்ம நைட்டு பூரா இதை செஞ்சோம். ஸ்லோ குக்கில் வச்சே வேக விட்டோம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். நைட்டு பூரா வெந்துச்சு. வெந்து காலையில் எட்டு மணிக்கு தான் இதை மூடி அடைச்சி போட்டோம். மாஷால்லா, வாழை இலை நல்லா வெந்துருச்சு. வாழை இலையும் சேர்ந்து வெந்துருச்சு. அது வரையும் சந்தோஷம். எப்படி இருக்கு குழம்பு? இதுதான் தாளிக்கறியான குழம்பு. கிண்டி விடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ my God, கறியை பற்றிலாம் எவ்வளோ பெருசாக போட்டுக்கன்னு. கறியெல்லாம் மசாலா சூப்பராக மைய நைட்டு பூரா சுலோ குக்கரில் வச்சு வந்ததுனால சூப்பராக வெந்துருச்சு. கறி ஒன்று ஒன்று நூறு கிராம் நூற்றம்பது கிராம். பார்த்தாலும் தெரியும் எப்படி இருக்குன்னு. குழம்பு பார்த்தாலும் தெரியும். அன்புறவுகளே, இந்த நம்ம நைட்டு பூரா வச்ச தாளிக்கறியானா நம்ம சாப்பிடலை, நம்மளும் சாப்பிடுவோம். இந்த குழம்பு வந்து ஜெத்தா டு ரியாத்து போகுது. ஓகேயா? ரியாத்துக்காக இந்த குழம்பு செஞ்சது. ஆமாம், ரியாத்தில் தான் இதனுடைய சுவை, இதனுடைய டேஸ்ட்டு இதெல்லாம் பார்க்க போகிறோம். அடுத்து இதனுடைய பார்சல் கட்டுவோம். பார்சல் கட்டி முடிச்சுட்டு ரியாத்தில் போய் ஓப்பன் பண்ணுவோம். இப்போ நம்ம பார்சல் பண்ண போகிறோம்.
எங்கே போகுது இது? நம்ம வச்ச தாலியானம் ஃப்ளைட்டில் பறக்க போகுது. எங்கே? ரியாத்துக்கு. ஈரல், மூளைக்கால், இதை மூளைக்கால், இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும். ஓகேயா? ஃபீரு இப்போ டேஸ்ட்டு பண்ணுவார்.
ம்.
உப்பா புளியா எதுவுமே நம்ம டேஸ்ட் பண்ணலை. நம்ம நஃபீர் தான் இன்னைக்கு டேஸ்ட் பண்ணுவார். பிடிக்காதா எடுத்தா வாய்த்தா பிஸ்மில்லான்னு வாயில் வலித்தா.
வெள்ளை சோறு அருமையாக இருக்குது.
ஆ
ஆமாம், ஏன்னா அதை நான் செஞ்சது.
கறியை சாப்பிடுத்தா, ஈரல் அப்புறம் சாப்பிட்லாம். ம்
விடுது நல்லா பஞ்சு பஞ்சாக வந்திருக்கு பாருங்க.
ம் நைட்டு பூராமலே வந்துச்சு. அப்புறம் பஞ்சு பஞ்சா இல்லாமல் இருந்தால் அந்த மூளை கலக்கடி.
இதில் ஆணம் இருக்குல்ல, அது அப்படியே சூடாக ஏறிட்டு வாயில.
ஆ நல்லா ஆ குடித்தா குடித்தா பிஸ்மில்லா பண்ணி. இப்போ வந்து நம்ம ரவுண்டு நம்ம நை நேற்று நைட்டு பூரா செஞ்ச ஆணம். இந்த ஆணத்தை இன்றைக்கி வந்து ஜெத்தாவில் செஞ்ச ஆணம் இப்போ ரியாத்தில் சாப்பிட போகிறோம். அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். பிஸ்மில்லா மறையும். அவன் சொன்ன மாதிரி சோறு நல்லா தான் ஆக்கிருக்கான். கறி வந்து ஓ விடுது பாருங்க அப்படியே. இப்படி வேக வைக்கணும் கறியை. வேக வச்சாதான் பாருங்க கறி கலண்டு விழுகுது பாருங்க தனியா.
அதெல்லாம் விழுகலை.
இந்த விழுகு வர்றா மாஷா அல்லா, வேற லெவல்
Excuse me.
வேற லெவல் மாஷா அல்லா. எதோட கூட்டம் சாப்பிட்டா எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் சொல்லியிருப்பேன் ஏற்கனவே. எங்கள் ஏரியாவில் என்ன பண்ணுவோன்னா நைட்டு இந்த அணத்தை காய்ச்சுவாங்க கந்திரிங்கிற பேரில். நைட்டு ஒரு அடி அடிச்சுக்குவாங்க. காலையில் கம்பல்சரி இட்லி தோசை இருக்கும். இட்லி தோசை இதுக்கு பிரதான உணவு காலையில். அதே மாதிரி மத்தியானம் தாளிக்கரியானம் வச்சாங்கன்னா தாளிக்கரியானம், முட்டை, அப்பளம் இதோட சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா குழச்சி அடிக்கையில் அதனுடைய டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ஆனால் அப்பளம் முட்டை இங்கே இல்லை. இதோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி அடிக்கலை அதனுடைய டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஓகே உறவுகளே, இன்ஷால்லா நம்மளோட சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதனுடைய எல்லா இன்க்ரீடியன்ஸும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க. Okay, bye bye.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.